ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கே ஃப்ரான்ச்சைஸ்க்காக நான் பண்ணது எல்லாமே வந்து போதும். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு போகிறதுக்கு நான் வந்து தயாராக தான் வந்திருக்கேன். சிஎஸ்கேல பல வருஷம் ஆடிட்டு வெளில போகிறது அப்படிங்கிறது கஷ்டமாக இருந்தாலுமே கூட ஐபிஎல் அப்படிங்கிறப்ப அது வந்து அங்கே பணம் தான். ஒரு ஒரு கான்ட்ராக்ட் வந்து முடியுது, இன்னொரு கான்ட்ராக்ட் வந்து இன்னொரு ஃப்ரான்ச்சைஸ் வந்து போட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து போய் தான் ஆகணும். ஸோ ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு வந்து கப்பு வாங்கி கொடுக்கறதுல என்னால் முடிஞ்ச எஃபர்ட்டை நான் வந்து கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ JADEJA வந்து பேசியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வரப்போகிற ஐபிஎல் சீசனில் பெரிதும் எதிர்பார்க்கப்படுற ஒரு ட்ரேடாக எது இருக்கும் அப்படின்னா ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கும் சிஎஸ்கேவுக்கும் இடையே நடக்க போகிற ட்ரேடு தான். இன்னும் அந்த பேச்சுவார்த்தை வந்து இழுபறியிலே வந்து இருந்துகிட்ருக்கு. ஏன் அப்படின்னா ரெண்டு ஈக்குவல் மதிப்புள்ள ரெண்டு வீரர்களை வந்து பரிமாறி ட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் அடிஷ்னலாக ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து ஒரு பிளேயரை வந்து கேட்குறாங்க, அதுதான் பிரச்சனையே வந்து மாறி இருக்குது. தற்சமயம் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி அந்த ஆரம்பித்த முதல் சீசனில் வந்து கப்பு வாங்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து பெருசாக அவங்களால ஒன்றுமே பண்ண முடியலை. கேப்டனையும் வந்து அவங்களால பெருசாக மாற்றலை, வேறு கேப்டன் வந்தாலும் சரிப்படலை. அதனால் சஞ்சு சாம்சனை வெளியில் அனுப்பலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. சஞ்சு சாம்சன் தமிழ் நல்லா பேசுவார், அவர் வந்து கேரளா தான். அதனால் நம்ம தமிழக ஃபேன்ஸ் வந்து சஞ்சுவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ சஞ்சு மாதிரி ஒரு விக்கெட் கீப்பர் பேட்டர் வந்து சிஎஸ்கேக்குள்ளே வராரு அப்படின்னா தோனிக்கு பிறகு இன்னொரு நாலஞ்சு வருஷம் அவர் வந்து ஆடுவார், கேப்டன்சியும் வந்து பண்ணுவார், எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது. தோனிக்கிட்டேருந்து நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்குவார். தோனி வந்து ஐபிஎல் ஆடலை அப்படின்னாலுமே கூட ஒரு மென்டராக இல்லை ஒரு கோச்சாக தொடர்ந்து சிஎஸ்கே ஃப்ரான்ச்சைஸ்க்கு இன்னொரு நாலஞ்சு வருஷம் வந்து இருப்பார். அப்போ வந்து அவர் எல்லாத்தையும் வந்து பார்த்துக்குவார். அதனால் வந்து சஞ்சுவை வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. இன்னொரு படம் சஞ்சுவை ராஜஸ்தான் விட்டு கொடுக்க ரெடியாக இருக்காங்க. ஏன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் பல வருஷம் ஆடிட்டார், இருந்தாலும் அவரால் கப்பு வாங்கி கொடுக்க முடியலை, பெருசாகவும் வந்து பர்ஃபார்ம் பண்ண முடியலை. அதனால் சஞ்சுக்கு மாற்றா இன்னொரு பிளேயரை வந்து கேட்குறாங்க, அதுதான் நம்ம JADEJA. JADEJA வந்து சிஎஸ்கே கொடுக்கறதுக்கும் ரெடியாக இருக்காங்க. அதனால தான் JADEJA வந்து வெறுத்து போய் பேசுகிறாரு. என்னென்னா இத்தனை வருஷம் நான் ஆடிட்டேன், இருந்தாலும் என்ன வந்து இன்னொரு ஃப்ரான்ச்சைஸுக்கு கொடுக்க ரெடியாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஒரு கடுப்பில் தான் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு வந்து கப்பு வாங்கி கொடுக்க என்னால் முடிஞ்ச எஃபர்ட்டை நான் வந்து போடுவேன் அப்படின்னு JADEJA வந்து பேசியிருக்காரு. இப்போ JADEJA வந்து பதினெட்டு கோடி அவருக்கு சம்பளம், சஞ்சு சாம்சனுக்கும் பதினெட்டு கோடி சம்பளம். அப்போ JADEJAக்கு பதிலாக சஞ்சு ட்ரேடு வந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் இதில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வந்து ஒரு டிமாண்ட் ஒன்று வந்து வைக்கிறாங்க, எங்களுக்கு JADEJA மட்டும் பத்தாது, இன்னொரு புறம் நாங்கள் வந்து டிவால்டு பிரேவிஸும் எங்களுக்கு வந்து தேவை, அவரையும் வந்து அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டிமாண்ட் வந்து வைக்கிறாங்க. பிரேவிஸ் பற்றி சொல்லணும்னா சிஎஸ்கேல மனுஷன் வந்து ஒரு ரெண்டு மூணு கேமில் ஆடிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் உலகம் முழுக்க நடக்கக்கூடிய எல்லா டி டுவெண்ட்டி லீக்லையுமே அடித்து நவுத்தி கட்டிகிட்டு இருக்காரு. அப்போ சிஎஸ்கேவோட எதிர்காலம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க யங்ஸ்டர்ஸ் தான். அப்படி இருக்கிறப்ப டிவால்டு பிரேவிஸை கொடுப்பதற்கு சிஎஸ்கே வந்து தயக்கம் காட்டிட்டு வராங்க. அதனால தான் இந்த ட்ரேட் அப்படிங்கிறது இழுபறியில் வந்து இருக்குது. பிரேவிஸ் வந்து வேணாம் அப்படின்னு ராஜஸ்தான் ராயல்ஸ் மட்டும் முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்த செகண்டே JADEJA வந்து ராஜஸ்தானுக்கு போயிடுவார். சஞ்சு சாம்சன் சிஎஸ்கேக்குள்ளே வந்து என்ட்ரி கொடுத்துருவார். JADEJA போகிறது ஒரு விதத்தில் சோகமாக இருந்தால் கூட சஞ்சு வர்றது சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு ட்ரீட்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல டவுட்டே கிடையாது. நன்றி.